கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே தனியார் பள்ளி மாணவர்கள் நடவு செய்த நெற்கதிர்களை அவர்களே அறுவடை செய்தனர். பின்னர் களத்துமேட்டுக்கு நெற்கதிர்களை கொண்டு சென்ற மாணவர்கள் அவற்றிலிருந்து நெல்மணிகளை பிரித்தெடுத்தனர். இதிலிருந்து கிடைக்கும் அரிசியைக் கொண்டு பொங்கல் விழாவை கொண்டாட மாணவர்கள் முடிவு செய்துள்ளனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே துரைசாமிபுரத்தில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. தனிநபர் ஆக்கிரமிப்பில் கழிவுநீர் கால்வாய் உள்ளதே இதற்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியிலிருந்து சிவகங்கைக்கு சென்ற அரசு பேருந்தின் மேற்கூரையிலும் படிக்கட்டிலும் தொங்கியவாறு மாணவர்கள் பயணம் செய்து கொண்டிருந்தனர். இதனால் பேருந்தை நிறுத்திய ஓட்டுநரும் நடத்துனரும் மாற்று பேருந்தை வரவழைத்து அதில் மாணவர்களை ஏற்றிவிட்டனர். போக்குவரத்து ஊழியர்களின் இந்த செயலுக்கு பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் சாலை ஓர வணிகர்களில் பனிரண்டு பதவிகளுக்கு நகராட்சி சார்பில் நடத்தப்படவிருந்த தேர்தல் ரத்து செய்யப்பட்டதை கண்டித்து ஏ ஐ டி யு சி தொழிற்சங்கத்தினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் அவர்களை கைது செய்ய முயன்றபோது கடும் வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. திருட்டு வழக்கில் கைதாகி கோபிச்செட்டிப்பாளையம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த சேது, அஜித் ஆகிய இரண்டு கைதிகள் நீதிமன்ற வளாகத்தில் காவல்துறையினரின் பிடியிலிருந்து தப்பியோடினர். இருவரையும் காவல்துறையினர் பிடித்து மீண்டும் சிறையில் அடைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே உள்ள வளையாம்பட்டு பகுதியைச் சேர்ந்த கோபிநாத் என்ற எட்டாம் வகுப்பு மாணவன் டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்தான். மேல் சிகிச்சைக்காக பெங்களூரில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டிருந்த கோபிநாத்துக்கு மருத்துவர்கள் அளித்த சிகிச்சை பலனளிக்கவில்லை.